Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஆடி வெள்ளிக்கிழமை, கருட பஞ்சமி, இதுல நாக பஞ்சமி அப்படின்னு சொல்றோம். ஸோ இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். எந்த ஒரு வழிபாடையுமே அவங்க சொல்லக்கூடிய இந்த திதிகள்லையும் இல்லை நட்சத்திரம்லையும் நம்ம வந்து குறிப்பிட்ட அந்த தெய்வங்களை வணங்கும் பொழுது நமக்கு ஸ்பெசிஃபிக்காக சில பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த மாதத்துல, இந்த நட்சத்திரத்துல, இந்த திதியில இந்த தெய்வங்களை வணங்கலாம் அப்படின்னு நமக்கு வகைப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த நல்ல நாள்ல கருடனின் அனுகிரகம், ஆஹ் நமக்கு நாக பஞ்சமியான இன்று சர்ப்பங்களினுடைய அனுகிரகம் எல்லாம் இருக்கும் பொழுது நம்மளுடைய வம்சங்கள்ல எல்லா குழந்தைங்களுக்கும் எந்த விதமான நோய் இல்லாமல் அவங்க வம்சாவளிகள்ல அவங்களுக்கு நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க தான் இந்த மாதிரியான ஃபெஸ்டிவிட்டிஸ்லாம் நாம பண்றோம். இன்றைய நாள்ல பன்னிரண்டு ராசி நேயர்களுக்கும் சந்திரன் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கிறார் மற்றும் இன்றைய கேள்வி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் அதே கேதுவுடன் சேர்ந்து ஆறாம் இடத்துலதான் சஞ்சாரம். இன்னைக்கு கிரகங்கள்ல எந்த விதமான மாற்றங்களும் வந்து கிடையாது. பட் இருந்த போதிலும் நமக்கு இன்னைக்கு சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாள் இல்லையா? ஸோ இந்த நாள்ல இந்த கருட பஞ்சமியில இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு வீக்கெண்ட் நம்ம நல்லா பிளான் பண்ணலாம். இன்னைக்கு நமக்கு வந்து எத்தனை ஆலயங்களுக்கு செல்ல முடியுமோ, ஒரு ஆஃபீஸ் போறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லை, சாயங்கால நேரத்துல ஒரு விநாயகர் கோவிலோட சேர்ந்த சிவன் கோவிலும் சரி பெருமாள் கோவிலும் சரி ஹரியையும் ஹரனையும் ஒன்றாக நம்ம இன்று வணங்கி மேஷராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேதுக்கான தோஷங்களை நம்ம நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால டெய்லியே நமக்கு தூக்கம் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். ஸோ ஒண்ணுமே பிரச்சனை இல்லைனாலும் தூக்கம் வராது, இல்லை நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் தூக்கம் வராது. அதனால ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு ரொம்ப சஞ்சலங்கள், தேவையில்லாத மனக்கவலைகள் இதெல்லாம் இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மனபாரங்கள் தீர இன்றைய நாளில் நீங்க சிவனையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், சுக்கிரன் ஆதிக்கம் கொண்ட இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த சஞ்சாரம், இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய சஞ்சாரங்கள்ல நமக்கு நிறைய வருமானம் வரக்கூடிய சோர்சஸ் ஆஃப் இன்கம், வருமானம் வரக்கூடிய வழிகள் வந்து இருக்கும். இப்போ நம்ம சம்டைம்ஸ் நினைப்போம், எப்படி ஒரு வேலை தேடலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல எல்லாம் நமக்கு இருக்கும் பொழுது இதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கோ சப்போர்ட் பண்றதுக்கோ யாரோ ஒருத்தர் நமக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்றவங்களோ இல்லை நமக்கு வேண்டப்பட்டவங்களே ஒருத்தரை நம்ம இன்னைக்கு சந்திக்கும் பொழுது ஒரு நல்ல முடிவெடுத்து வாழ்க்கையில் ஒரு படி வளருவதற்கான ஒரு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமி. அவசியம் பெருமாள் ஆலயத்துல இருக்கக்கூடிய கருட பகவானை போய் வணங்குங்க. அவருக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. நீங்க வெல்லம் தானம் பண்ணலாம் கோவிலுக்கு.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நிறைய அலைச்சல்கள் பயங்கரமா இருக்கும். நமக்காக அலையிறமோ இல்லையோ, பிரத்தியாருக்காக அலையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். இந்த குருவும் செவ்வாயும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து பாடாப்படுத்தி தூக்கத்தை கெடுத்து நமக்கு நம்ம பிரச்சனைக்கு ஓடுறது மட்டும் இல்லாம அடுத்தவங்க பிரச்சனைக்கும் சேர்ந்து ஓடி ஒரு மாதிரி நம்ம வந்து உட்கார்ந்து பார்த்தோம்னா, அப்பா எவ்வளவு நாள் ஆச்சுல நம்ம இப்படி உட்காந்து ரெஸ்ட் எடுத்து அப்பாடா நான் இப்படி இருக்கேன்னு சொல்றதுக்கு. ஸோ கொஞ்சம் நம்ம நமக்கும் நம்மளுடைய டைம் வந்து தேவைப்படுறது இல்லையா? மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பல நாட்களாக இருந்த பிரச்சனைகள், பல வருடங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், இதையெல்லாம் மாறி நமக்கும் அப்பாடா அப்படின்னு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு அளவுக்கு மன தைரியம், இந்த போராட்டத்துல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். ஸோ கண்டிப்பா அதுக்கு கடவுளை நீங்க thank பண்ணணும். கருட பகவானுக்கு போய் விளக்கேத்துங்க. வெள்ளிக்கிழமை தாயாரையும் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஆஹ் மாரியம்மன் ஆலயத்திலையும் நம்ம பால் அபிஷேகம் செய்யலாம். கடகராசி நேயர்கள், இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு நல்ல அற்புதமான நாள். இந்த கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனியினால் அவதிப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த கடன் தொல்லைகள் தீர இன்றைய நாளில் நீங்கள் நல்ல ஒரு முடிவெடுப்பதற்கும் இந்த நாளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஸோ கடன் ஆஹ் பிரச்சனைகளுக்கு நண்பர்களை சந்திப்பதோ, வங்கிகளை சந்திப்பதோ, வங்கி அதிகாரிகளை சந்திப்பதோ நல்ல ஒரு நாளாக இருக்கும். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு வாங்குறது விற்கிறது, இது சம்பந்தப்பட்டதுலையும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். இன்னைக்கு நம்ம பெருமாள் ஆலய வழிபாடுகளும் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருடனையும் சென்று வணங்குவது சிறப்பு. சிம்மராசி நேயர்கள், சூரியனின் சஞ்சாரம் புதனுடன் சேர்ந்து நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறது. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு குழப்பங்கள், குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள், இது எல்லாமே வந்து மாறும். சிம்மராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல ஒரு செய்திகள் மற்றும் சுப செய்திகள், சுப செலவுகளும் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்கள், சந்திரன் இன்று கன்னிராசியில் சஞ்சாரம் செய்வது சற்று மன கிளேசங்களை கொடுக்கும். இருந்த போதிலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்று விநாயக பெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது. வெள்ளிக்கிழமையான இன்று விநாயகருக்கு சென்று தீபமேற்றி அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். கருட பஞ்சமியான இன்றைய நாளில் கருட பகவானுக்கு வஸ்திரம் சாற்றி ஆலயத்திற்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக இருக்கும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். மனதிற்கு இனிமையான நாளாகவும் அமைகிறது. பல ஆண்டுகளாக இருந்து வந்த குழப்பங்கள் அல்லது பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு மனதிற்கு ஆறுதலான நாளாகவே அமைகிறது.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் லாபத்தில் இருப்பது இவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் கூட வேலை விஷயத்தில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விநாயகர் ஆலய வழிபாடும் பெருமாள் கோவிலுக்கு சென்று இன்று கருடனை வணங்குவதும் விசேஷம். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரனும் கேதுவும் புதிய வேலை விஷயங்களுக்கு விண்ணப்பம் செய்வதோ அல்லது புதிய வேலை முயற்சியோ வெற்றியை தரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சுப காரியங்களில் இன்று கலந்து கொள்ளுவதோ அல்லது சுப செய்திகளை கேட்பதோ மனதிற்கு ஆறுதலை தரும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் தரக்கூடியதாகவே அமைகிறது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் இவர்களுக்கு நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள் மன பரஸ்பரம் ஒற்றுமையும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கும் வழிவகுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் உங்களுக்கு நல்ல செய்திகளை தருவதும் இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றியும் வரும். கும்பராசி நேயர்கள், சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் கேதுவுடன் எட்டாம் இடத்தில் இருப்பது இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்களுக்கு சற்று சோம்பேறித்தனமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று ஒரு மனதில் ஒரு தொய்வையோ அல்லது சில கவலைகளையோ கொடுக்கலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு எந்த விதமான இடர்பாடுகளையோ குறையோ இல்லாமல் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு மன கஷ்டம் இந்த சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் இருக்கும். காலை வேளையில் விநாயகருக்கு பச்சரிசி தானம் செய்து ஆலயத்திற்கு சென்று வர வெற்றி கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகளால் ஏற்பட்ட மனக்குறைகள் மாறும். இன்று ராகு கேது மற்றும் சந்திரனும் கூட இருப்பதனால் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய கருட பஞ்சமி அன்று உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இன்று கருட பஞ்சமி, இதன் சிறப்பை பற்றி கூறவும்.
கருட பஞ்சமி வந்து வருடத்துல ஒரு முறை வருது. அதுவும் இன்றைய நாள் வந்து பாத்தீங்கன்னா கருடன் பிறந்த நாள். ஸோ பெருமாளுக்கு வாகனமாக கருட பகவான் இருக்கிறாரு. அண்ட் கருடன் வந்து எப்பொழுதுமே என்னன்னா ஹீஸ் ஒரு ப்ரொடெக்டர் மாதிரி பெருமாளை வந்து கண்காணித்து கொண்டே எந்த ஆபத்து எந்த நேரத்திலையும் பெருமாளுக்கு வராத அவர் வந்து ஒரு வாகனமாக பெருமாளை சதா சர்வ காலமும் அவர் வந்து காத்து கொண்டே இருக்கிறார். ஸோ இவர் வந்து நம்ம கருட பகவானை வணங்குவதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நிறைய பேர் வந்து வாழ்க்கையில மற்றவர்களிடத்தில் ஏமாந்திருப்பாங்க. பணம் கொடுத்து ஏமாறலாம், இல்லை மனசால ஏமாந்துருக்கலாம். இந்த ஏமாற்றம்ங்கிறது எந்த விதத்துல வேணாலும் ஒரு மனிதனுக்கு வரலாம். இந்த ஏமாற்றி ஐயோ நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு நம்ம மனசு சஞ்சலம் படுறோம் பார்த்தீங்களா? நீங்க ஒண்ணுமே வேண்டாம், வியாழக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ கருடனுக்கு போய் விளக்கேத்துங்க. கண்டிப்பா ஒரு பதிமூணு வாரம் நம்ம தொடர்ந்து ஏத்தும் பொழுது நம்மளை யாரு ஏமாத்துனாங்களோ பணத்தாலேயோ மனசாலேயோ நிச்சயமாக அவர்கள் மீண்டும் நம்ம இடத்தில் திரும்ப வருவதுன்றது கருட பகவான் கண்டிப்பாக அதை செய்வார். ரொம்ப கடன்ல இருக்கேன், என் மானமே போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க கருடனை போய் தஞ்சம் அடைஞ்சால் அவர் கண்டிப்பா ஆஹ் நம்பினவங்களே அவர் கைவிட்டதே கிடையாது. He is a god of, அவர் வந்து ஆஹ் ஒரு ப்ரொடெக்டர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. அதனால அந்த கருடனுக்கு விளக்கேத்துறது, கருட பகவான்கிட்ட நம்ம சொல்லிட்டு பெருமாளை போய் உள்ள சேவிக்கிறது, நம்ம என்ன போய் பெருமாள்கிட்ட வேண்டுறோமோ அது நிச்சயமாக நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறும். அதனால கருடன் வந்து நந்தி பகவான் மாதிரிதான். நந்தி பகவான் வந்து எப்படி பிரதோஷத்துல சிவபெருமானையும் பார்வதி தேவியும் சுமந்து கொண்டு போகிறாரோ அதே போல கருட பகவானும் ஒரு வாகனம், பெருமாளுக்கான ஒரு வாகனம். ஸோ அவங்கள்ட்ட நம்ம முறையா பர்மிஷன் கேட்டுட்டு நம்ம போய் பெருமாளை சேவிக்கிறது தான் முறை. நம்ம போய் என்ன கேட்குறோமோ அது இவர் மூலமாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த கருட பஞ்சமியில் நம்ம கருட தண்டகம் படித்து கருட பகவானுக்கு ஆஹ் பங்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு போய் விளக்கேத்திட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா இன்றைய நாளில் நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி.